ஹலோ மக்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பக்கத்தூரில் வந்துட்டு மீன்கள் கண்காட்சியகம் போட்டிருந்தாங்க. அங்கே மீன்கள் மட்டும் இருக்காது, நிறைய பேர்ட்ஸு அப்புறம் பொருட்கள் எல்லாமே இருக்கும். ஆல்ரெடி போன வருஷம் இதே இடத்துல இதே செட்டப் போட்டிருந்தாங்க. நாங்கள் தான் போய் பார்த்துட்டு வந்தோம். என் பையன் குட்டியாக இருந்ததுனால எதையுமே அவ்வளோவா பார்க்கல. சரி, இப்போ பையனுமே வளர்ந்துட்டானே, அவனுக்கு கொண்டு போய் காட்டலாம், அவன் ஜாலியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் காட்டியிருந்தோம். அங்கே பாம்பு, கிளி எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை நம்ம காசு கொடுத்துட்டு கையில் வந்துட்டு தொட்டு பார்க்குற மாதிரி. இந்த அவதார் செட்டப் மட்டும் தான் போன வட்டம் இல்லை, இந்த வட்டம் இதை பார்க்குறப்போ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம அவதார் மாமா எப்படி நின்றுட்டு இருக்காரு பாருங்க. அப்புறம் மீன் எல்லாம் பார்த்துட்டு என் பையன் பயங்கர ஹாப்பி ஆகிட்டு, ஒரு மீன் வந்துட்டு என் பையன்கிட்ட கிஸ் கேட்டுச்சா, அதுக்கு கிஸ் கொடுத்துட்டு இருந்தான். நான் பார்க்காத நிறைய மீன்கள்லாம் இந்த கண்காட்சியகத்தில் இருந்துச்சு. தலைக்கு மேலெல்லாம் மீன் போகிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே வெளியே வரும்போது பயங்கரமாக தண்ணி தாகம் எடுத்துச்சு. என் ஹஸ்பண்ட் போயிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு. சரின்ட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே ஷாப்பிங் பண்ணுற இடத்துக்குள்ளே நுழைஞ்சாச்சு. அங்கே போயிட்டு என் பையன் அவனுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டான். நான் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போயிட்டேன். கம்மல் செக்ஷன் பார்த்தோன்னா விடுவேனா, கம்மல் வாங்கியாச்சு. அப்புறம் கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு தேவையான 90s kid chocolate முதற்கொண்டு வாங்கியாச்சு. அங்கே நிறைய சாக்லேட்ஸ்லாம் இருந்துச்சா, என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச சாக்லேட்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் வெளியே வந்து காலிஃப்ளவர் சாப்பிட்லான்ட்டு காலிஃப்ளவர் வாங்க போனோம். அங்கே பாருங்கள், என் கை சைஸு கூட இல்லை, அது வந்துட்டு 1 60 ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறான். என்னையா இது பித்தலாட்டம் அப்படின்ன மாதிரி இருந்தது. அப்புறம் பாப்கார்ன், லெமன் ஜூஸ் எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா லெமன் ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டு என்னடா இது லெமன் ஜூஸ் இனிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாவையும் என் பையனையும் ஒரு குட்டி ராட்டினத்தில் ஏற்றி விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கப்பல் ராட்டினத்தில் ஏறி வந்து உட்காந்துட்டோம். போன வருஷம் பக்க விளைவுகள் நிறைய இருந்ததுனால கொஞ்சம் முன்னாடி சீட்லேயே வந்து உட்காந்துட்டோம். ராட்டினம் ஆடி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.